பண்ணார் விஜய் சேதுபதி அவர்கள். அடுத்த விஜய் சேதுபதியாக நம்ம சூர்யா அவர்கள் பார்ட் 3க்கு லீடு கொடுத்துருக்காரு. வராது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பட் இது ஒரு நல்ல ஒரு காவியம் அப்படின்னு சொல்லுவேன் நான். இந்த மாதிரி படங்களை கண்டிப்பாக நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணி நீங்கள் உங்கள் பேரில் வந்து நெகட்டிவிட்டி ஆக்கிக்காதுன்னு சொல்லுவேன். சூப்பரான ஒரு படம், எல்லாரும் ஆதரிக்க வேண்டிய ஒரு படம். இது ஏ சர்டிஃபைடு அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க பார்க்கக்கூடாதுன்னு. இது நீங்கள் தேட்டரில் அலோவ் பண்ணலாம் கூட ஓடிடியில் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக குழந்தைங்களையும் போட்டு காட்டுங்க. வயலன்ஸால் அவங்க கெட்டு போகிறதுக்கு ஒன்றுமே இல்லை, கற்றுக்கிறதுக்கு பல விஷயங்கள் இருக்குது. எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் கேள்வி கேட்கணும் அப்படின்றதான் இதில் சொல்கிறாங்க.
சாங்ஸ் பேக்ரவுண்ட் மியூசிக் எப்படி இருக்கு?
பேக்ரவுண்ட் ஐயா இதில் வந்து கமர்ஷியலாக எதிர்பார்த்து பிஜிஎம் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்லாம் கிடையாது. பேக்ரவுண்ட் சூப்பராக இருக்குது படத்தில். எந்த இடத்துல பிஜிஎம் போடணுமோ நல்லா போட்டிருக்காங்க. தினம் தினமும் பாட்டு நல்லா வைபாக இருந்துச்சு தேட்டரில், அதெல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. லவ் சீக்வன்ஸ் படத்தில் வரும், சும்மா ஒரு போர்ஷன் அப்படி வந்துட்டு போவோம், அது ஒரு பெரிய தாக்கத்தை கொடுக்கும் நமக்கு. யங்ஸ்டர்ஸ் தான் லவ் பண்ணணும்னு கிடையாது, லவ் பண்ணுறது எல்லா வயசுலையும் பண்ணலான்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது, ரொம்ப அற்புதமாக இருக்குது, சூப்பராக இருந்துச்சு.
சூரி கேரக்டர் எப்படி இருக்கு?
சூரிய வந்து லிமிட்டடாக தான் பண்ணியிருந்தாரு, வருவார் நிறைய ஃப்ரேமில் வருவார், பட் ஆனால் லிமிட்டடாக தான் காமிச்சிருப்பாங்க. கம்ப்ளீட்டாக விஜய் சேதுபதியோட படமாக தான் இதை எடுத்திருந்தாங்க. வேற லெவலில் இருந்துச்சு. ஆனால் கிளைமேக்ஸில் சூரிய அப்படியே ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டாரு பயங்கரமாக. சூப்பராக இருந்துச்சு. எல்லாருமே ஸ்க்ரீன் ஸ்பேஸ்ன்றது ஈக்குவலாக எல்லாருக்கும் கிடச்சிருக்குது. ஒரு பேக்ரவுண்டை ஒரு பின்னாடி இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட் கூட வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாருமே அவ்வளோ நல்லா நடிச்சிருப்பாங்க. சூப்பராக இருந்துச்சு,
மஞ்சுவாரியர் கிஷோர் அவங்க கேரக்டர் எப்படி இருக்கு?
சூப்பராக பண்ணியிருந்தாங்க. மஞ்சு வாரியரும் படத்துக்கு ரொம்ப ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்ல இருக்கு.
ரெண்டு ஹாஃப்மே எனக்கு பிடிச்சிருந்தது. 5 மணி நேரம் இந்த படம் எடுத்தாலும் நான் உட்காந்து பார்த்துருப்பேன். அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு படம், சூப்பராக இருந்துச்சு.
படத்தோட கிளைமேக்ஸ் எப்படி இருக்கு?
அதுதான் வந்து நமக்கு வந்து பயங்கர நம்ம வந்து வேற மாதிரி எதிர்பார்ப்போம். அது வேற டேரக்டர் அந்த மாதிரி கிளைமேக்ஸ் கொடுத்துருந்தாருன்னா வெற்றிமாறன் எப்படி கொடுக்கணுமோ சூப்பராக கொடுத்துருக்காரு. நாங்கள் என்ன எதிர்பார்த்தோமோ அது இல்லாமல் வேற மாதிரி ஒரு கிளைமேக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. கிளைமேக்ஸ் போர்ஷனில் நிறைய பேர் கண் கலங்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிஞ்சுது.
படம் ஃபேமிலி எல்லாரும் பார்க்கலாமா?
ஐயா எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு படம்யா. இந்த படத்தை தயவு செஞ்சு ஆதரிங்க அப்படின்னு சொல்லுவேன். ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய முதலாளிகளை, நிறைய அரசியல் தலைவர்களை செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு இந்த படம். நிறைய பேருக்கு உரைக்கும், நிறைய பேருக்கு புரியும். எது நடந்தாலும் கேள்வி கேட்கணும். அரசியல் அப்படின்றது ஒரு சாக்கடைன்னு நம்மளை சொல்லி ஒதுக்கி வச்சிருக்காங்க. அரசியலுக்கு எல்லாரும் வரணும், எல்லாரும் அரசியலை தெரிஞ்சுக்கணுன்றது தான். ஏன்னா நம்ம கிட்ட சொன்னாங்க இல்லையா, தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர்களை மட்டும் தான் உருவாக்க முடியும், முன்னேற்றத்துக்கு வழிவகுக்காதுன்னு சொல்லிட்டு அது விஜயை தான் தாக்கி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அப்படி சொல்லி நம்மளை நம்ப வச்சதும் ஒரு அரசியல்ன்றது உள்ள சொல்லியிருக்காங்க. போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த காட்சியே கம்ப்ளீட்டாக வேற. விஜய் சேதுபதி நான் போய் வாண்டடாக போய் சரண்டர் ஆயிட்டேன் அப்படின்னாக்கா பின்னாடி இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்கும்போது நம்மகிட்ட ஒரு தத்துவம் இருக்கு, அதை வச்சு அடுத்த தலைவர்களாக நீங்கள் தான் மாறணுன்றது தான் அப்படி சொல்லியிருப்பாங்க. நம்மள அதையும் அரசியலாக சுத்த விட்டாங்க. அவ்வளோதான். சூப்பரான ஒரு படம், எல்லாரும் பார்க்கணும்.
ரேட்டிங் 10க்கு என்ன ரேட்டிங் கொடுப்பீங்க?
10க்கு 10 மார்க் தருவேன் ஐயா, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
ஓகே.
படம் பேர் விடுதலை 2. நம்ம இந்தியாவுக்கு எப்படி விடுதலை கிடைச்சதோ, 1980 நம்மளுக்கு எப்படி விடுதலை கிடைச்சதோ, விடுதலை அதெல்லாம் கேட்காதல, விடுதலை நம்மளுக்கு கிடைச்சதா இல்லையா? அது போலதான் இந்த படத்துல நம்மளுக்கு விடுதலை பத்தி சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு சீன்லயும் நம்மளுக்கு எப்படி விடுதலை என்ன விளக்கன்னு அவங்க அழகா சொல்லியிருக்காங்க. என் வேலையில 1000 ரூபாய் கொடுத்தாவன் 100 ரூபாய்க்கு என்ன வேலை வாங்குறான். அதுக்கு நான் சூப்பர்வைசரை மேனேஜரை வன்மையா கண்டிக்கிறேன். ஏன்னா இந்த படத்துல அந்த அளவுக்கு அவங்க உன்னிப்பா எனக்கு சொல்லியிருக்காங்க, உன் வேலையில நீ என்ன பண்ணணும், எந்த அளவுக்கு புரட்சி எடுக்கணும்னு. அதை தான் இந்த படத்துல அழகா அவங்க எடுத்து சொல்லியிருக்காங்க. இது போல பேசும்போது நடுவுல நடுவுல இப்படி வந்தா நான் எப்படி பேசுறது சொல்லுங்க.
நான் படத்தோடைய கதை என்னன்னா,
படத்தோட கதையை தான் நான் பேசுறேன். படத்துல வந்து நம்ம புரட்சி எடுக்கணும், ஒவ்வொருத்தரும் புரட்சி எடுக்கணும். ஏன்னா இப்ப நான் பேசுறது எதுக்கு? ஒரு புரட்சி. உங்க வேலையில உங்களுக்கு 100 ரூபாய் கொடுத்தா அவன் 1000 ரூபாய் சம்பாதிக்கிறான். அதுதான் இந்த படத்துல சொல்றாங்க. நீங்க புரட்சி எடுத்தாதான் இந்த சமுதாயம் நல்லா வரும். அதுதான் விடுதலை. நம்ம இந்தியா தேசத்துல விடுதலை பத்தி அவங்க அழகா சொல்லியிருக்காங்க.
சரி, வாத்தியார் எப்படி நடிச்சுக்கிறா தல?
இதெல்லாம் வாத்தியார் தல கடைசியில அவரை சாவடிச்சுட்டாங்க தல. சாவடிச்சு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க தல. ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. அடுத்து தேர்டு மூணாவது பாட்டுல சூரிய அண்ணன் காட்டுக்குள்ள இறங்கிக்கிறாரு. கல்லு முள்ளும் காலுக்கு மெத்தன்னு பாட்டு பாடி இறங்கிட்டாரு காட்டுக்குள்ள. ஏன்னா மூணாவது பாட்டுக்கு வராரு தல.
இளையராஜா மியூசிக், இளையராஜா மியூசிக்.
இளையராஜா ஐயா மியூசிக் தல. அந்த காதுக்குள்ள இறங்கி இந்த காது வழியா வருது தல அவரோட பாட்டு. அப்படியே பாட்டு அல்டிமேட் தல. வழி நெடுக அப்படின்னு ஃபர்ஸ்ட் பாட்டுல போட்டாரு. ரெண்டாவது பாட்டுலயும் போட்டாரு பாருங்க. அருமையான பாட்டு. அப்படியே மியூசிக்கே கேட்கறதுக்கு நம்மளுக்கு ஒன்றும் ரொம்ப அருமையா இருக்கு படம்.
அதுல ஒரு லைன் பாடினா தல, அதுல ஒரு சாங் ஒன்று செம்மையா இருக்கும். அந்த பாட்டு உங்களால பாட முடியுமா?
அந்த பாட்டு ஞாபகம் வரல தல, வந்தா நான் பாடுவேன் தல. தினம் தினமே காட்டுக்குள்ளன்னு வருது தல பாட்டு தல.
சரி, ஓகே தல. ஓவரால் படம் பார்க்கலாமா?
தல ஓவரால் தல முழுக்க முழுக்க எல்லாரும் பார்க்கணும். இது நீங்க பார்க்க வேண்டிய படம், நான் பார்க்க வேண்டிய படம். ஏன்னா இந்த சமுதாயம் பார்க்க வேண்டிய படம். இந்த புரட்சி எடுக்கணும்னா இந்த படத்தை கண்டிப்பா நம்ம பார்க்கணும். அந்த அளவுக்கு அவங்க மெசேஜ் ஆழமா நம்மளுக்கு பதிய வச்சிருக்காங்க. வெற்றிமாறன் ஐயா எப்பயுமே வந்து நல்ல கருத்தா தான் எடுப்பாரு. இந்த படத்தும் கருத்தோட தான் எடுத்திருக்காரு. நல்லா இருக்கு. அது கூட தலை எப்பயோ கிடைச்சது எனக்கு. 1994ல தான் கிடைச்சது. ஏன்னா நான் அப்பதான் எங்க அம்மா வயிற்றுல இருந்து பிறந்தேன், வான்னு பிறந்தேன். அப்பதான் எனக்கு சுதந்திரம் கிடைச்சது. அதனால தான் நான் 1994ன்னு சொன்னேன். நன்றி, வணக்கம்.